பீகார் தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்காக எதிர்க்கட்சிகள் தன்னை அவமதித்துவிட்டதாக பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. சேலம் திருமணிமுத்தாற்றில் சாக்கடை கழிவுகள் கலக்கப்படுவதை தடுக்கக் கோரி anbumani ramadoss தலைமையில் ஆர்ப்பாட்டம். தங்கம் விலையில் காலையில் பவுனுக்கு 1800 ரூபாய் குறைந்த நிலையில் மாலையில் 1600 ரூபாய் அதிகரிப்பு. சென்னை கிண்டி குதிரை பந்தய திடலில் தமிழக அரசு பசுமை பூங்கா அமைக்கும் விவகாரத்தில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை கண்டு திமுக அச்சப்படுவது ஏன் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி. தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்க கட்டுப்பாடுகளையும் கண்காணிப்பையும் தீவிரப்படுத்த மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் தொடர் மழை காரணமாக சாமந்தி பூச்செடிகள் அழுகி வருவதால் விவசாயிகள் கவலை. ஆம்பூர் அருகே செங்கல் சூளை தொழிலாளிக்கு 2,76,00,000 ரூபாய் GST கட்டுமாறு அறிவிக்கை வந்ததால் அதிர்ச்சி. ஆற்காடு அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையின் இணைப்புச் சாலை குண்டும் குழியுமாக மாறியுள்ளதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. திண்டுக்கல்லில் ஒருங்கிணைந்த குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியை மாற்ற வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம்.